வணக்கம். இன்றைய தினம் கண்சிமிட்டா மகான் என்று அழைக்கப்படுகின்ற ஒத்தை வேட்டி சுவாமிகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒத்தை வேட்டி சுவாமிகள் கடம்பங்குறிச்சி என்னும் கிராமத்தில் வைத்தியநாதர் அலங்காரவல்லி தம்பதியருக்கு மன்மத வருடம் ஆனி மாதம் 5/7/1895 ஆண்டு அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவர். மகா யோகி ஒத்தை வேட்டி சுவாமிகள் என்று அழைக்கப்படுவார். பின்னாளில் கண் சிமிட்டா மகான் என்று மக்களால் காரண பெயரிட்டு அழைக்கப்பட்டவர். இயற்பெயர் சிக்கானந்த சரஸ்வதி. ஒத்தைவேட்டி சுவாமிகள் தனது இளம் வயதிலேயே கல்வி, ஆன்மீகம் என இரண்டிலும் தேர்ச்சி மிக்கவராக விளங்கி வந்தார். சுவாமிகள் தனது 11ஆம் அகவையிலேயே தொட்டியம் அருகிலுள்ள மகேந்திரமங்கலம் என்னும் சிறிய கிராமத்திலிருந்து ஆன்மீக பாடம் பயின்றார். ஜாதி, மதம், புராணம், இதிகாசம் அனைத்தும் ஆன்மீக பாதைக்கு தடை என்பதை உணர்ந்து தனது 11ஆம் அகவையிலேயே துறவரம் மேற்கொண்டார். தனது 12ஆம் வயதில் வடதேசம் சென்று விட்டார்கள். இவர் வடதேசம் சென்ற போது பன்மொழிகளை கற்றறிந்தார். அத்துடன் துறவற வாழ்வு மேற்கொண்டு தனது 21ஆம் வயதில் அஷ்டமா சித்துகள் பெற்று அடயோகம் என்ற உயர்நிலையை அடைந்து 1924ஆம் ஆண்டு கரூர் வந்தடைந்தார்கள். அடயோகம் என்பது தமது உடலையே ஆய்வுக்கூடமாக்கி ஆன்மீகத்தை அலசி ஆராய்ந்து அறிந்து அதன் மூலம் ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அடைவதாகும். 1925ஆம் ஆண்டு கரூர் மக்களுக்கு தான் ஒரு மகான் என்பதை தன் சித்து விளையாடல் மூலமாக உணர்த்தி வந்தார்கள். சுவாமிகள் கரூரில் பாய்ந்த அமராவதி ஆற்றின் மறுகரைக்கு செல்வதற்கு தான் உடுத்திருந்த வேட்டியை ஆற்று நீரில் மிதக்கவிட்டு அதனையே தெப்பமாக்கி அந்த வேட்டியின் மீது அமர்ந்து நீரில் மிதந்தபடி அந்த கரைக்கு செல்வாராம். இந்த காட்சியை அப்பகுதி மக்கள் பலமுறை நேரில் பார்த்திருக்கிறார்கள். மேலும் ஆற்று நீருக்கு அடியில் மூழ்கி அமர்ந்து தியானம் தவம் இயற்றுவதில் வல்லவராக விளங்கி வந்துள்ளார்கள். யோகம் செய்யும் போது ஏற்படுகின்ற வெப்பத்தை குறைப்பதற்கு மகான்கள் அவ்வாறு செய்வது வழக்கம். மேலும் ஒத்தை வேட்டு சுவாமிகள் சூரிய ஒளியை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே தவம் செய்வார். இதனை பல மகான்கள் செய்து வந்துள்ளார்கள். அதனாலே இவருக்கு கண் சிமிட்டா மகான் என்று பெயர் ஏற்பட்டது. சுவாமிகள் எங்கு சென்றாலும் 4 நாய்கள் அவருடைய பயணிக்கும். நாய்கள் உருவில் பைரவ சுவாமிகள் தொடர்ந்து வந்தார் என்று கூறலாம். அருள் திரு ஒத்தைவீட்டு சுவாமிகள் கரூரில் வாழ்ந்த காலம் அவர் மக்களுக்கு பொற்காலம் என்று கூறுகிறார்கள். எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், யாரையும் தாழ்வாக நினைத்தால் நாம் தான் தாழ்ந்து போவோம் என்று கூறுவார். நோயுற்ற மக்களை எண்ணற்ற பிணிகளை போக்கி வந்தார். மேலும் அவர்கள் வாழ்வில் பொருளாதார நிலையை உயர்த்தி அவ்வூர் மக்களை உயர்வு வாழ்வு பெறச் செய்தார். அருள் திரு ஒத்தவேட்டு சுவாமிகள் தான் முக்தி அடையும் நாளை பொதுமக்களுக்கு முன்னதாகவே உணர்த்தி அந்த ஊர் மக்கள் முன்னிலையில் ஜீவ சமாதி அடைந்தார்கள். ஒத்தவேட்டு சுவாமிகள் முக்தி அடைவதற்கு 3 நாட்கள் முன்பு வியாழக்கிழமை தன் திருமேனி புகைப்படம் எடுத்து அனுமதித்தார். தான் உடுத்தியிருந்த கோவணத்தையே கழுத்து பட்டையாக்கி உடுத்திருந்த வேட்டையை சட்டையாக்கி அமர்ந்து புகைப்படம் எடுக்க அனுமதித்தார். இன்றும் இந்த படத்தை பார்ப்பவர்கள் எந்த திசையில் எந்த கோணத்தில் நின்று பார்த்தாலும் சுவாமிகள் தனது விழிகளால் உற்று நோக்குவது போல இருக்கின்ற காட்சி தென்படும். மேலும் இந்த புகைப்படத்தை இன்றளவும் மறுபதிப்பு செய்ய முயலவில்லை. அத்தகைய ஒத்தவேட்டு சுவாமிகள் என்று அழைக்கப்படும் இந்த மகான் அவதரித்தது 5/7/1895ஆம் ஆண்டு ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் அதி அற்புதமாக கண்சிமிட்டா மகான் என்று அறியப்படும் சுவாமிகள் 60 ஆண்டுகள் கழித்து அதே மன்மத வருடம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் முக்தி அடைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க அதிசயம் நிறைந்த தகவலாகும். இத்தகைய அதிசய நிகழ்வாக ஒரு சில மகான்களுக்கு மட்டும் அமைய பெற்றுள்ளது. இது ஒரு இறை அற்புதமாகும். அந்த வகையில் அருட்திரு ஒத்தவேட்டு சுவாமிகள் மிகுந்த சிறப்பு மிக்க இறையருள் பெற்ற மகான் ஆவார். தான் ஜீவமுக்தி அடையப் போகும் நாள் மற்றும் நட்சத்திரத்தை யார் ஒருவர் முன்கூட்டியே மக்களுக்கு தெரிவித்து அனைவரும் காணும்படியாக முன்னர் குறிப்பிட்ட நாள் மற்றும் நட்சத்திரத்தை தன் ஜீவனை முக்தி பெற செய்கிறாரோ அவர்கள் அருளாற்றல் அதிகமுடைய மகான்களாக மதிக்கப்படுகிறார்கள். அந்த காலத்தில் திரைப்படத்தில் நடந்து புகழும் உச்சிக்கு சென்று அப்போதே 1 லட்சம் ஊதியம் பெற்றவர் திரு KP Sundarambal அவர்கள். அந்த அம்மையார் கொடுமுடியை சொந்த ஊராக கொண்டவர். அவர் ஒத்தவேட்டி சுவாமிகளின் அருசக்தியை உணர்ந்து காசியிலிருந்து சிவலிங்கத்தை வரவழைத்து பிரதிஷ்டை செய்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒத்தவேட்டி சுவாமிகள் 13 மொழிகள் தெரிந்தவர். 13 மொழிகளால் செப்புத்தகடு வடிவமைத்து சுவாமிகளின் ஜீவ பீடத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அருட்திரு ஒத்தவேட்டி சுவாமிகளின் ஜீவ பீடத்துக்கு மேல் பிரமிடு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. பிரமிடுகள் என்பது பேரண்டத்தின் மகா சக்தியை உள்வாங்கி உள்ளே சமாதி நிற்கக்கூடிய மகான்களின் தேகத்தை கெடாமல் பாதுகாக்கக்கூடியதாகும். அவருடைய சமாதி கரூரிலே அமைந்துள்ளது என்பதை தெரிந்து கொண்டோம்.